ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி நம்ம ஷோவில் ரெட்ரோ படத்தோட ட்ரைலர் அண்ட் சாங்ஸ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கம்ப்ளீட் ஆல்பம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ரெட்ரோ ட்ரைலர் வந்து நேற்று ஈவினிங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சூப்பரான கிராண்ட் ஆடியோ லான்ச் நேற்று வந்து நடந்திருந்தது. சூர்யா ஃபேன்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள் அந்த ஆடியோ லான்ச்சில் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பாடல்கள் எப்படி இருக்குது, ட்ரைலர் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ரொம்ப நாள் கழிச்சு almost near 3 minutes 2 minutes 43 seconds கிட்ட வருது ட்ரைலரு. ஒரு பெரிய ட்ரைலர் வந்து கார்த்திக் சுப்புராஜ் கொடுத்துருக்காரு. படத்தோட டியூரேஷன் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 2 hours 48 minutes UBA certificate கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரைலர் ரெடி பண்ணியிருக்காங்க. ட்ரைலர் கட்ஸ் நிஜமாலே சொல்கிறேன், வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்டான ட்ரைலராக தெரிஞ்சுது. Suriya as a gangster, Suriya வந்து ஒரு லவ் மோட்ல இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி நாட்டியாக இருக்கிற மோட்ல என்னென்ன டைப் ஆஃப் விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது வந்து ட்ரைலரில் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருந்தாங்க. நிறைய டைலாக்ஸ் வந்து ரொம்ப கேட்சியாக இருந்தது. சூர்யா ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டைலாக் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே சூர்யா வேற லெவலில் ட்ரைலர்லேயே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. படத்தில் கண்டிப்பாக வேற லெவலில் பண்ணியிருக்க போறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது சூர்யாவுக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சூர்யாவுக்கு வந்து கம்பேக்னா அவர் ஆல்ரெடி ஹிட்ஸ் கொடுக்காம இல்லை, தேட்ரிக்கல் ஹிட்ஸ் அவருக்கு வந்து கண்டிப்பாக நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தது. அதை இந்த படம் மூலியமா அவங்க ஃபேன்ஸையும் சரி ஜென்ரல் ஆடியன்ஸையும் சரி பெருசாக சாட்டிஸ்ஃபை பண்ண போறாரு அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போது அவ்வளோ கொடுத்தது. சரி, பில்டப்லாம் நிறைய கொடுத்துட்டோம். ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். ட்ரைலரில் நான் சொன்ன மாதிரி 3 விஷயங்களும் டிஃப்ரெண்டாக காமிச்சிருக்காங்க. ஜோஜு ஜார்ஜ் ட்ரைலரில் வேற லெவலில் இருக்காரு. ஜெயராம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் அப்படின்னு தோணுது. கருணாகரன் நடிச்சிருக்காரு. பூஜா ஹெக்டே வந்து லவ் சீன்ஸ்ல வந்து வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தோணுது. எல்லாத்துக்கும் மேலே ஸ்ரீயா அவங்க வந்து அவங்களோட ஒரே ஒரு ஷாட் வந்து அந்த ட்ரைலரில் வச்சிருந்தாங்க. அதாவது ஒரு பாட்டுக்கு மட்டும் அவங்க ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லவ் டிடாக்ஸ் ஒரு சாங்கு, ஸோ அது வச்சிருந்தாங்க. மொத்தமாக ஒரு மிக்சராக அந்த ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு பக்காவான ஒரு மாஸ் ப்ளஸ் கிளாஸ் கொண்ட Karthik Subbaraj type of trailer அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. கண்டிப்பாக இந்த படம் பெருசாக வரப்போகுது அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரைலர் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. ட்ரைலருக்கு ரிவ்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 out of 5. கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லா கிளாஸ் ஆஃப் ஆடியன்ஸையும் இந்த படம் வந்து கவர் பண்ண போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சாங்ஸ் போயிடலாம். சாங்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 6 பாடல் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் 4 பாடல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஆறு பாடல் வந்து இப்போ அஃபிஷியலாக ஜூக் பாக்ஸாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 6 பாடலில் 4 பாடல்களுக்கு லிரிக்ஸ் வந்து விவேக் தான் எழுதியிருக்காரு. மிச்சம் 2 பாடல் வந்து அருண்ராஜா காமராஜ் அப்புறம் இன்னொருத்தர் எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ சாங் பை சாங் போயிடலாம். ஃபர்ஸ்ட் கண்ணாடி பூ. கண்ணாடி பூ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன டைம்லேயே வேற லெவல் வைப் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பாடல். அஞ்சல times are back for Suriya அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இருந்தாலும் இந்த பாடல்ல சந்தோஷ் நாராயணனோட வாய்ஸ்க்கு ஒரு தனியான ஒரு சோல் இருந்தது அந்த வாய்ஸ்ல. அதோட கேட்கும்போது வேற லெவல்ல இருந்தது. இந்த பாடலுக்கு கண்டிப்பா குடோஸ் கொடுத்தே ஆகணும், தம்ஸ் அப் கொடுக்குறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா The one, அதை பற்றி பார்த்துடலாம். The one டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பருங்க. ரீசெண்ட் டைம்ஸில் இது மாதிரி சாங்ஸ் நம்ம முன்னாடிலாம் கேட்டிருக்க மாட்டோம். யூஎஸ் ஆல்பம்லலாம் மேபி இது மாதிரி டைப் ஆஃப் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் சித் ஸ்ரீராம், சந்தோஷ் நாராயணன், அப்புறம் எஸ்விடிபி எஸ்டிவிபி அவர் ஒருத்தர். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிற ஒரு பாடல். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆல்பம்லேயே டிஃப்ரெண்ட்டாகவும் சரி பெஸ்ட்டாகவும் இருந்ததுன்னா இந்த பாடல் சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பாடலுக்கும் குடோஸ் அண்ட் தம்ஸ் அப் கொடுக்கலாம். அதுக்கடுத்து இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு பாடல் கனிமா. ஸோ கனிமாவை மறக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பரான ஒரு சாங்கு. அந்த பாடலோட டான்ஸ் மூவ்ஸ்லாம் இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு வைரலா அப்படின்னு தெரியும். ரீல்ஸ் எடுத்தாலே நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்கு. அதே மாதிரி இந்த பாடலுக்கு வியூஸ் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. தேட்டரில் என்ன ஆக போகுது இந்த பாடலுக்கு, ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு சூர்யா ஃபேன்ஸ்ல என்ஜாய் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. வேற லெவல் வைப் கொடுத்துட்டு இருக்கு. இந்த பாடல் கண்டிப்பாக without any doubts thumbs up and kudos கொடுத்தலாம். இந்த பாடலும் நல்லா வந்திருக்கு. இந்த பாடல் மூணுமே அடுத்தடுத்து மூணு பாடல் வந்தது, மூணு பாடலுமே சூப்பர்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷ் நாராயணன் எப்பயுமே சொல்றேன், அவர் மியூசிக் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த வகையில் இந்த படத்துல ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு மியூசிக் இந்த மூணு பாடல் மூலியமா கொடுத்துருக்காரு. அப்புறம் லவ் டிடாக்ஸ். லவ் டிடாக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சூர்யா சாருக்கு வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து ஒரு மியூசிக் கொடுப்பாரு. ஒரு வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல ஒரு சாங் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இதுல வந்து ஸ்ரேயா சரணோட சூர்யா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அது இல்லாமல் இந்த பாடலை சூர்யா அலாங் வித் புண்ணியா பாடியிருக்காங்க. ஸோ அது வந்து புண்ணியாவோட வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது இந்த பாட்டில் சொல்றத விட எதற்காக மறுபடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல், அது அஞ்சாவது பாடல் இது. ஸோ 4 பாடல் சொல்லிட்டேன். அது வந்து ஒரு டீசெண்டான நம்பராக இருக்குங்க. நான் சொன்ன லவ் டிடாக்ஸ். அடுத்து எதற்காக மறுபடி, இந்த பாடல் கேட்கும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க. அவங்க புண்ணியாவோட வாய்ஸ் வேற லெவலில் இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சாங் கம்போசிஷனும் சரி. இந்த பாடலுக்கும் கண்டிப்பாக தம்ஸ் அப் கொடுத்து அவனும் குடோஸ். அதுக்கப்புறம் இன்னொரு பாடல் வந்து அந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொண்ட ஒரு சாங் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த பாடல் அதுவும் டீசெண்டாக வந்திருக்கு. அது படத்தோட முக்கியமான சுச்சுவேஷன்ஸில் வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு எக்ஸலண்ட்டான ஆல்பம்ங்க சந்தோஷ் நாராயணன் சைட்லேருந்து. ஸோ சிங்கர்ஸ் கிரெடிட் கொடுக்கலன்னு நினைக்கல, ஆல்மோஸ்ட் எல்லா பாடலுமே சந்தோஷ் நாராயணன் தான் பாடியிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். அவரோட படத்தில் அவர் நிறைய பாடல்கள் பாடுவார். எல்லாமே ஹிட்டாக இருக்குது, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, செம்ம வைப்பில் இருக்குது. படத்தோட ட்ரைலரும் வேற லெவலில் இருக்குது. ஃபுல் ஆஃப் பாசிட்டிவிட்டி இந்த படத்துக்கு பிஃபோர் it's release. மே 1ஆம் தேதி வேர்ல்டு வைட் தேட்டருக்கு ரிலீஸ் ஆக போகுது. எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி சூர்யா ஃபேன்ஸ்லாம் எக்ஸைட்டடாக இருக்காங்க, ஜென்ரல் ஆடியன்ஸும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க, நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். அந்த மாதிரி ஒரு படமாக தான் இருக்குது. இந்த படத்தோட ஆல்பத்துக்கு சாங்ஸ் ரிவ்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.25 out of 5. Recent டைம்ஸில் இந்த மாதிரி எல்லா பாடலும் விட்டு கொடுத்த படங்கள் ரொம்ப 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 கம்மி. அதில் சந்தோஷ் நாராயணன் சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. எல்லா பாடலும் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் 15 டேஸ் கேப்பில் விட்டாலும் எல்லா பாடலும் வைப் ஆகிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஆல்பம் ட்ரைலர் எல்லாமே நல்ல ட்ரைலர் அதான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது 4.25 out of 5 கம்மி தான். பட் ஆனாலும் ஒரு சில காரணங்களால் 4.25 கொடுத்துருக்கேன். சூர்யா ஃபேன்ஸ்லாம் என்ஜாய் பண்ண போகிறாங்க, ஜென்ரல் ஆடியன்ஸும் சூர்யா படங்களை நோக்கி போக போகிறாங்க அப்படிங்கிற எந்த டவுட்டுமே இல்லை. Good days are back for Suriya and Suriya fans அப்படின்னு சொல்லலாம். மே 1ஆம் தேதி படத்தை பார்த்துட்டு நானும் ரிவ்யூ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.